தொட தெ கஷ்டமா இருக்கு பாவங்களை மன்னிக்கின்ற திக்ர் தஸ்பீஹ சுபஹானல்லாஹி வஹமத் கலிமத்தான் ரஹ்மான் கலிமத்தானி லகிஃபத்தானி ரல் லிஸான் ரஹ்மான் சுபஹானல்லாஹி வஹமத் சுபஹானல்லாஹி லதீயீ புஹாரி ரஹ்மத்துல்லாஹ் بخاری உடைய கடைசே ரெண்டு ரெண்டு வார்த்தை

விருமானது மிக விருப்பமான வார்த்தை அல்லாவுடைய சொல்லி தந்திருக்கிறார்கள் இது எதுவுமே கிடையாது அதே போன சொன்னாங்க ஒவ்வொரு அஞ்சு நேரம் தொடர்ந்து சோதரர்களே சுபஹான் மூணு

எந்த பாவத்தில் இருந்து விலகிக் கொள்வதாக இருந்தாலும் அது அல்லாவுக்கு அன்றி முடியாது மீண்ட செய்தார்கள் அல்லாஹ் வெளியே எடுத்தான் கஷ்டத்தின் பொழுது வெளியே கொண்டு வந்து சேர்க்கும் நெருப்புக்குள்ள போடப்பட்ட இப்ராஹிம் செய்தார்கள் அல்லாவின் மீது சலவாக்கு சொல்ல வேண்டும் ஹஸ்புன் அல்லீன் இப்ராஹிம் அலிம் சொன்னார்கள் தன்னோடு இருந்த எதிரிகள் சூழ்ந்து விட்டார்கள் து அவர் செஞ்சு செய்யாமல் இருந்தால் வைத்துக்குள்ள இருந்திருப்பார் குரான் மனிதர் பாதுகா் மனிதர பாதுகாக்க உள்ளத்துக்கு பிரச்சனையா கஷ்டமா அடிக்கடி சொல்லுங்க இன்னைக்கு வந்து என்ன கஷ்டம் வந்தாலும் உங்களோட கஷ்டத்தை மனிதர்கிட்ட போய் சொல்லாதீங்க முடியவே முடியாது என்று சொன்னா யார்கிட்டையாவது நண்பர்கள் சொல்லுங்க அல்லாட்ட சொல்லுங்க மனிதர்கள் உங்களோட கஷ்டங்களை வச்சே உங்களை வந்து உங்களோட இதயத்தை காயப்படுத்துவாங்க உதவி செய்துவிட்டு பின்னால் சொல்லி காட்டுவார்கள் நீங்க கஷ்ட நண்பர் என்று நினைத்து அவர்கள் உங்கள் அதை சொல்லி உங்களை வேண்டாம் அல்லாஹ் தவிர அல்லாட திக்ருக்கு உதவியாக இருக்கிற மனிதர்களை தவிர வேற யாரோடையும் நீங்கள் பழக வேண்டாம் மனிதர்களோடு பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாமே சாக்கடை ஏண்டா அல்லாட திக்க விட்டு உங்களை தூரமாக்கும் அது சாக்கடை சவர்களே அல்லாட திக்ரோட உள்ள மனிதரோட நீங்க வாழ்றீங்க உங்களோட வீடு அதெல்லாம் சொர்க்கத்துல பூங்காக்கள் சொர்க்கத்துல பூங்காக்களை விட்டுட்டு உங்களோட நண்பர் ஒரு வாரர் அவரோட பேசினார் திக்ரத்தான் பேசுவார் அல்லாவுடைய பேசுங்க எந்த நண்பனால உங்களை பாதிப்பு அல்லாவுக்கா சிக்கர் மனிதர்களை சார்ந்திருந்தால் மனிதர்களை நம்பி போனா மனிதர்கள் எங்களை திருப்திப்படுத்துவார்கள் மனிதர்கள் எங்களுக்கு உதவி செய்வார்கள் மனிதர்கள் எங்களை பாதுகாப்பார்கள் நினைத்தால் அதை போன்று மிகப்பெரிய முட்டாள்தரம் கிடையாது ஒவ்வொரு மனிதரும் அப்படித்தான் தனக்கு யார பிடிக்குதோ பாராட்டுவார்கள் யார எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் தூக்கி கூப்பிட்டு போடுவாங்க மனிதர்கள் நல்லது அவர்களுக்கு செய்தால் அவர்கள் உங்களை பற்றி பாராட்டுவார்கள் போடுவார்கள் நீங்க நல்லது செய்கிறீங்க ஆனா உங்களை பிடிக்காது என்றால் உங்களை விமர்சித்துக் கொண்டே இருப்பார்கள் கட்டம் கட்டமாக மாறுவார்கள் இன்றைக்கு நீங்க ஒருவர் நேசிப்பீங்க நாளைக்கு அவரை எதிரியாகிடுவார் எனவே மனிதர்களுடைய நிலை ஒரு ஒன்றாக இருக்காது ஆனால் அல்லாஹ் பாதுகாத்த திக்ருக்கு உதவியாக இருக்கின்ற அல்லாஹுடைய அச்சத்தோடு வாழ்கின்ற நண்பர்கள் அதையும் ரசூலா சொன்னாங்க நல்ல நண்பர்கள் கஸ்தூரி விக்கிற வியாபாரியை போன்று அவன் கஸ்தூரி அவங்களுக்கு தராட்டியும் அவன்கிட்ட கிட்ட போன அந்த வாசமாவும் கிடைக்கும் அதனால எப்பொழுதுமே திக்ரோட வாழுங்க அல்லாஹ் உங்களை பாதுகாப்பாங்க என்ன கஷ்டம் வந்தாலும் அல்ல இடத்துல அதுக்கு புறம் மணி போங்க நாங்க கஷ்டம் வந்தோடனே ஓடி போய் முதலாவது எல்லாத்தையும் புலம்ப வேண்டிய எல்லாத்தையும் புலம்பியாச்சு பொறுமை செய்யுங்க பொறுமை செய்யுங்க பொறுமை செய்யுங்க உங்களோட உரிமையை விட்டு விடாதீர்கள் ஆனால் கஷ்டங்களை அல்லாவிட முறையிடுங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாதவர்கள் யாரும் கிடையாது உள்ளத்தினுடைய ஆழத்திலே காயங்கள் நிறைந்திருக்கின்ற பொழுது கண்ணீர் வெளிப்பட்டு கைகள் உயர்கின்ற பொழுதுதான் அல்லாஹு தாலா ரசிக்கின்றான் அதை அல்லாஹை ரசித்து பார்க்கிறான் நீ கண்ணீர் வடித்து தனிமையில் எனக்காக விக்கிரை செய்தால் உன்னை நான் எல்லோரும் பார்க்கின்ற அரசின் நிழலை உனக்கு தருவேன் அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரர்கள் எனவே நாம் ரசூ சல்லா செல்லம் எங்களுக்கு நிறைய திக்கர்களை வாழ்க்கையில் சொல்லி தந்தார்கள் அதெல்லாம் வார்த்தையோடு காற்றோடு காற்றாக செல்கின்ற வார்த்தைகள் அல்ல அந்த ஒவ்வொன்றும் சுபகான நீ தூய்மையானவன் பாவ் நீ எந்த குறைகளும் இல்லாதவன் நீ மிகப்பெரியவன் நீதான் உயர்ந்தவன் உன்னை தவிர வேற யாருமே வணங்குறதுக்கு யாருமே கிடையாது என்று உள்ளத்துல உணர்ந்து